இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு விசேட மருத்துவ பரிசோதனைகள் நாளை வெளியாகும் உத்தியோகபூர்வ அறிக்கை. அனுர அரசின் அடக்குமுறைக்கு எதிராக ஐநாவின் முறைப்பாடு. ரணிலின் கைது குறித்து இந்திய காங்கிரஸ் கட்சி கவலை. ஸ்ரீலங்காவும் பிரித்தானியாவும் கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்து. பொருளாதார மீட்சிக்கு உதவும் என்கிறார் அண்ட்ரூ பெட்ரிக். ராஜபக்சவினரை அடுத்து இலக்கு வைக்கும் அனுர அரசு. லசந்த கீத் நோயர் வழக்குகள் நிறைவடைந்துள்ளதாக தகவல். குற்றவியல் வழக்குகள் உள்ள முதல்வர்களின் பட்டியலில் மு க ஸ்டாலினுக்கு இரண்டாம் இடம். செல்வந்த முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதிவு. சுதந்திர தினத்தை கொண்டாடும் உக்ரைன். ஆளில்லா விமான தாக்குதலால் குக்ஸ் பிராந்திய அணுமின் திட்டத்தில் தீ விபத்து.
இனி விரிவான செய்திகள். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மாரடைப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதா என்பதை அறிய மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீரிழப்பு காரணமாக ஏற்படக்கூடிய இதயம் மற்றும் சிறுநீரகங்கள் தொடர்பிலான சில சிக்கல்கள் கண்காணிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலையின் ஊடக பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து நாளை உறுதியான அறிக்கை வெளியிடப்படும் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விசேட மருத்துவ நிபுணர்கள் குழுவினால் அவரது உடல்நிலை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
Sri Lanka அரசாங்கம் எந்தவொரு நீதிமன்ற நடவடிக்கைகளிலும் தலையிடவில்லை என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அனைத்து நிறுவனங்களுக்கும் சுயாதீனமாக விசாரணைகள் மேற்கொள்ள இடம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் விளக்கமறியல் குறித்து அரசாங்கத்திற்கு ஆதரவான சமூக வலைதள பதிவரான சுதத் திலகஸ்ரீ முன்கூட்டியே வெளியிட்ட கருத்து தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த Sri Lanka வின் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச, விசாரணைகளை மேற்கொள்ளும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குவது மட்டுமே அரசாங்கத்தின் பொறுப்பு என கூறியுள்ளார். நிதி மோசடி குற்றம் அல்லது ஊழல் என எதுவாக இருந்தாலும் விசாரணைகள் தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக நடத்தப்படுகின்றன எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சட்டம் அனைவருக்கும் சமமாக பொருந்தும் என்பதற்கு ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான இந்த வழக்கை ஒரு உதாரணமாக எடுத்துக் கொள்ளலாம் எனவும் நலிந்த ஜெயதிச கூறியுள்ளார். இதற்கு முன்னரும் மறைந்த முன்னணி ஊடகரான விக்டர் ஐவன் முன்கூட்டிய நீதிமன்ற தீர்ப்பு குறித்து கருத்து தெரிவித்திருந்த ஒரு நிகழ்வை மேற்கோள் காட்டியதுடன் இதே போன்ற கணிப்புகள் முன்னர் செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். சில வழக்குகள் எவ்வாறு தொடரப்படுகின்றன என்பதை பொறுத்து யார் வேண்டுமானாலும் கணிப்புகளை செய்யலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். வழக்குகளில் பிணை வழங்கப்படும் என சிலர் எண்ணலாம் எனவும் ஏனைய சிலர் பிணை கிடைக்காது என எண்ணலாம் எனவும் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். இவை யூகங்கள் மாத்திரமே எனவும் சில நேரங்களில் அவை சரியாகவும் சில நேரங்களில் தவறாகவும் மாறும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனினும் இதுபோன்ற கணிப்புகள் செல்வாக்கு செலுத்துவதாக யாராவது கூறினால் அது நீதிமன்ற அவமதிப்புக்கு சமனான ஒன்றெனவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச மேலும் கூறியுள்ளார்.
Sri Lanka வின் தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான காவிந்த ஜெயவர்தன மற்றும் மயந்த திசாநாயக் ஆகியோர் கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். தற்போதைய அரசாங்கம் அரசியல் அடக்குமுறையை மேற்கொள்வதாக கூறியே இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபையின் அடுத்த மாத பொதுச்சபை அமர்விலும் anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்தின் அடக்குமுறை குறித்து முறைப்பாடு செய்யப்படவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து சிறை வைத்துள்ளமை இந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் ஜனநாயக விரோத அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்கு சிறந்த உதாரணம் என காவிந்த ஜெயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். ஒன்று தசம் ஆறு ஆறு மில்லியன் ரூபாய் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த நிதி முறைகேடு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர்களிடமிருந்தும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
அனுர அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கண்ணியத்துடன் நடத்த வேண்டும் என இந்திய காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. பழிவாங்கும் அரசியலை கைவிட வேண்டும் எனவும் இந்திய காங்கிரஸ் கட்சி கோரியுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது கவலை அளிப்பதாக இந்திய காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் தெரிவித்துள்ளார். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அற்பமான குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார் என சசி தரூர் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் மிகவும் வருத்தத்திற்குரியது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய Sri Lanka அரசாங்கம் பழிவாங்கும் அரசியலை கைவிட்டு அவரை கண்ணியத்துடன் நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஐநா மனித உரிமைகள் அமர்வு அடுத்த மாதம் ஆரம்பமாகும் நிலையில் எதிர்வரும் முப்பதாம் திகதி முன்னெடுக்கப்படவுள்ள தமது போராட்டம் மற்றும் கவனஈர்ப்பு பேரணிக்கு அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்கள் இணைந்து மட்டக்களப்பில் இந்த போராட்டம் மற்றும் கவனஈர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் அது குறித்து ஆராயும் வகையில் மட்டக்களப்பில் இடம்பெற்ற விசேட கூட்டத்திலேயே இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு பழைய கல்லடி பாலத்திலிருந்து ஆரம்பமாகும் சர்வதேச நீதி கோரிய பேரணி புதிய கல்லடி பாலத்தின் ஊடாக காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. அங்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் நடத்தப்படவுள்ளதுடன் சர்வதேச நீதி கோரி ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதற்கான அறிக்கை வாசிக்கப்பட்டு வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த பேரணி மற்றும் போராட்டம் தொடர்பில் ஆராயும் விசேட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி ஆ அமலநாயகி தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களின் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்களின் தலைவிகள், உறுப்பினர்கள், குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கடந்த பதினேழு வருடங்களாக உள்நாட்டு நீதி பொறிமுறையில் நம்பிக்கை இழந்து தொடர்ச்சியாக சர்வதேச நீதி பொறிமுறையை கோரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்வரும் ஐநா மனித உரிமைகள் அமர்வின் போது தமது கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையிலான தீர்மானத்தினை கோரி மட்டக்களப்பில் எதிர்வரும் முப்பதாம் தேதி போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த போராட்டம் வெறுமனே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டமாக கருதாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் போராட்டமாக நடத்துவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன.
Sri lanka வும் பிரித்தானியாவும் இருதரப்பு கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு பெரிதும் உதவும் என Sri lanka வுக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு அமைய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட கடன் மறுசீரமைப்பு விதிமுறைகளை செயற்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் மற்றும் Sri Lanka நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும ஆகியோர் இருதரப்பு கடன் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தமானது Sri Lanka வட்டி செலுத்தல்கள் மீண்டும் ஆரம்பிக்க அனுமதிக்கும் அதே நேரம் பெறப்பட்ட கடன்களை திருப்பிச் செலுத்துவதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஒத்திவைக்கும் வகையில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்ஸ், இந்தியா, ஜப்பான் மற்றும் ஏனைய பாரிஸ் கிளப் உறுப்பினர்களால் இணைந்து தலைமை தாங்கப்படும் பரந்த மறுசீரமைப்பு முயற்சியின் ஒரு பகுதியாகவும் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பதற்கும் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான ஒத்துழைப்பாக முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறுவதற்கும் ஒரு முக்கிய படியாகும் என பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் கூறியுள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை மற்றும் கீத் நோயர் மீதான தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை கூறியுள்ளார்.
லசந்த விக்ரமசிங்கவின் படுகொலை மற்றும் கீத் நோயார் மீதான தாக்குதல்களுடன் தொடர்புடைய விசாரணை கோப்புகள் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். இதற்கேற்ப குற்றங்களுக்கு பொறுப்பானவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் தற்போதைய அரசாங்கத்தால் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான வழக்கு மூன்று நீதியரசர்களை கொண்ட உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் வழக்கில் சாட்சிகளை செல்வாக்கு செலுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பிரிகேடியர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை முழுவதும் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தபால் ஊழியர்களுக்கும் ஸ்ரீலங்காவின் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிசவிற்கும் இடையே இன்று விசேட கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலுக்காக பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து தபால் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளும் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது தீர்க்கப்படாத கோரிக்கைகளை முன்வைத்து தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஐக்கிய தபால் தொழிற்சங்க முன்னணி உட்பட பல தொழிற்சங்கங்கள் கடந்த பதினேழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை முதல் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த பணி விலகல் போராட்டம் இன்று தொடர்ந்து ஏழாவது நாளாக தொடர்கின்றது. இதன் காரணமாக நாடு முழுவதும் தபால் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பல தபால் அலுவலகங்களில் சேவைகள் முடங்கியுள்ளதுடன் தபால் சேவைகளை பெறச் சென்ற மக்கள் குறிப்பிடத்தக்க சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். ஐக்கிய தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டாரு அமைச்சருடன் தமது கோரிக்கைகள் குறித்து விவாதிக்க தயாராக இருப்பதாக கூறினார். இதற்கிடையில் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்ட பல தபால் ஊழியர்கள் மீண்டும் பணிகளை ஆரம்பித்துள்ளார்கள் எனவும் நாளைக்குள் தபால் சேவைகள் இயல்பு நிலைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது எனவும் ஸ்ரீலங்கா தபால் சேவைகள் சங்கத்தின் தலைவர் ஜெகத் மகிந்த தெரிவித்தார். கொழும்பின் புறநகர் பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் மாத்திரமல்லாமல் தொடர்ந்து இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் சாதாரண குடிமக்களின் பாதுகாப்பை கேள்விக்கு உட்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சியினர் விமர்சித்துள்ளனர். பொரலஸ்கமுவ மலானி புத்தளசிங்க வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருபத்தைந்து வயது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள அதேவேளை மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ ஊட்லர் தெரிவித்துள்ளார். நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணியளவில் முச்சக்கர வண்டியில் வந்த அடையாளம் தெரியாத ஆயுதம் ஏந்திய சந்தேக நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இளைஞர் கல்கிசை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய ஹிஹான்
துலான் பெரேரா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். பொரலஸ்கமுவ பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் எட்டு பேருடன் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போதே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இசை நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் இரு தரப்பினரும் சில ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் குழுக்களைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். இந்தியாவின் குற்றவியல் வழக்குகள் அதிகம் கொண்ட மாநில முதல்வர்களின் பட்டியலில் மு க ஸ்டாலின் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். அதேபோன்று பணக்கார முதல்வர்களின் பட்டியலில் சந்திரபாபு நாயுடு முதலிடத்தை பிடித்துள்ளார்.
ஜனநாயக மறுசீரமைப்பு சங்கம் இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள் தொடர்பான பல்வேறு புள்ளி விவரங்களை வெளியிட்டு வருகின்றது. இந்த சங்கத்தின் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒரு கோடியுடன் இந்தியாவிலேயே பணக்கார முதல்வர்களின் பட்டியலில் ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு முதலிடத்தை பிடித்துள்ளார். அடுத்த இடத்தில் உள்ள அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டுக்கு முன்னூற்று முப்பத்தி ரெண்டு கோடி சொத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தில் உள்ள கர்நாடக முதல்வர் சித்தராமையாவுக்கு ஐம்பத்தி ஒரு கோடி சொத்துகள் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பணக்கார முதல்வர்களில் இறுதி இடத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களுடன் மம்தா பானர்ஜி, ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொத்துக்களுடன் ஒமர் அப்துல்லாவும், ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களுடன் பினராயி விஜயனும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று குற்ற வழக்குகள் அதிகம் கொண்ட மாநில முதல்வர்களின் பட்டியலையும் ஜனநாயக மறுசீரமைப்பு சங்கம் வெளியிட்டுள்ளதுடன் இதில் முதல் ஐந்து இடங்களில் தென்னிந்திய மாநிலங்களின் முதல்வர்கள் அதிகளவில் இடம்பெற்றுள்ளனர். இதில் எண்பத்தி ஒன்பது வழக்குகளுடன் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி முதலிடத்திலும், நாற்பத்தி ஏழு வழக்குகளுடன் தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாவது இடத்திலும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்கு எதிராக பத்தொன்பது வழக்குகளும், கர்நாடக முதல்வர் சித்தராமையாவுக்கு எதிராக பதிமூன்று வழக்குகளும், ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரனுக்கு எதிராக ஐந்து வழக்குகளும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவின் மேற்கு குருக்ஸ் பகுதியில் உள்ள ஒரு அணுமின் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உக்ரைனின் ஆளில்லா விமானத்தை தமது வான் பாதுகாப்பு கட்டமைப்பு சுட்டு வீழ்த்திய போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
குருக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள அணுமின் நிலையத்தின் மின்மாற்றி சேதமடைந்துள்ள போதிலும் கதிர்வீச்சுகள் இயல்பானவையாக இருப்பதுடன் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என ரஷ்யா கூறியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்திலிருந்து தமது நாடு சுதந்திரம் பெற்றதை உக்ரைன் என்று கொண்டாடும் நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே அணுசக்தி நிலையங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகபட்ச நிதானத்துடன் செயற்படுமாறு போரில் ஈடுபடும் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு ஐக்கிய நாடுகளின் சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனம் பலமுறை அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த ஆண்டு ரஷ்யர்களுக்கு எதிரான எதிர்பாராத ராணுவ எதிர்த்தாக்குதலில் உக்ரைனிய துருப்புகள் குருக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள அணுசக்தி தளத்தையும் கைப்பற்றியிருந்தனர். இந்நிலையில் அணுசக்தி நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து ரஷ்யா முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பாக உக்ரைன் இதுவரை எந்தவொரு கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை.
இதேவேளை உக்ரைனின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்தில் உக்ரைனிய கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளன. உக்ரைனிய மக்களின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்திற்கான இந்த சிறப்பு நாளில் உக்ரைனுக்கு பிரித்தானியா தனது ஆதரவை அதிகரித்து வருகின்றது என பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலே கூறியுள்ளார். பிரித்தானிய ராணுவ வல்லுநர்கள் குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வரை உக்ரைனிய வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பார்கள் எனவும் பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. உக்ரைனிய படையெடுப்பாளர்களை தங்கள் நாட்டின் ரஷ்ய படையெடுப்பாளர்களை எதிர்த்து போராடுவதற்காக உக்ரைனிய ஆட்சேர்ப்புகளை உருவாக்கி தயார்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட இங்கிலாந்து ஆயுதப்படைகளின் பயிற்சி திட்டத்திற்கு ஆபரேஷன் இன்டர்ஃபிளெக்ஸ் என்பது குறியீட்டு பெயர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு விசேட மருத்துவ பரிசோதனைகள் நாளை வெளியாகும் உத்தியோகபூர்வ அறிக்கை. அனுர அரசின் அடக்குமுறைக்கு எதிராக ஐநாவின் முறைப்பாடு. ரணிலின் கைது குறித்து இந்திய காங்கிரஸ் கட்சி கவலை. ஸ்ரீலங்காவும் பிரித்தானியாவும் கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்து. பொருளாதார மீட்சிக்கு உதவும் என்கிறார் ஆண்ட்ரூ பெட்ரிக். ராஜபக்சவினரை அடுத்து இலக்கு வைக்கும் அனுர அரசு. லசந்த கீத்நோயர் வழக்குகள் நிறைவடைந்துள்ளதாக தகவல். குற்றவியல் வழக்குகள் உள்ள முதல்வர்களின் பட்டியலில் மு க ஸ்டாலினுக்கு இரண்டாம் இடம். செல்வந்த முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதிவு. சுதந்திர தினத்தை கொண்டாடும் உக்ரைன். ஆளில்லா விமான தாக்குதலால் குக்ஸ் பிராந்திய அணுமின் திட்டத்தில் தீ விபத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.